ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், பண பிரச்சனையை போக்கும் வாராகி அம்மன். தமிழர்களின் பாரம்பரிய வழிபாட்டு முறைகளில் முக்கியமான இடம் வகிப்பவர் வாராகி அம்மன். சக்தி வாய்ந்த அம்சங்களை கொண்ட இவர் குறிப்பாக பொருளாதார வளம் மற்றும் செல்வ வளர்ச்சியை அருள்பவராக கருதப்படுகிறார். பண பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் வாராகி அம்மனை சரியாக வழிபடுவதன் மூலம் தங்கள் வாழ்வில் நேர்மறை மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என்று நம்பப்படுகிறது. வாராகி அம்மனை வழிபடும் போது அன்னைக்கு திருப்தி அளிக்க நாள்தோறும் தீபம் ஏற்றுவது முக்கியம். தேங்காய் எண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய் பயன்படுத்தி பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறந்த பலனை தரும். வாராகி அம்மனுக்கு பரிகாரம்: ஒவ்வொரு மாதமும் வரும் பூரம் நட்சத்திர நாளில் ஏலக்காயை கொண்டு மாலை செய்து வாராகி அம்மனுக்கு சாற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு. இது மகாலட்சுமியின் அருளை பெற உதவும். வாராகி அம்மனை நினைத்து இரண்டு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்யுங்கள். வீட்டில் வாராகி அம்மன் சிலை அல்லது வாராகி அம்மன் படம் வைத்து வழிபட்டால் பண பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி நிலவும். சில நாட்களில் கடன் சிக்கல்களும் தீரும். வெள்ளிக்கிழமை என்பது வாராகி அம்மனை வழிபட சிறந்த நாளாக கருதப்படுகிறது. அம்மனை வழிபடுவதற்கு பூஜைக்கு தேவையான பொருட்களில் தாமரை மலர் மற்றும் பூக்கள் முக்கியமானவை. பஞ்சதீப எண்ணெய், சாம்பிராணி, கற்பூர ஆராத்தி ஆகியவை பூஜையை மேலும் சிறப்பாக்கும். இந்த பொருட்களை பயன்படுத்தி வழிபடுவதால் அம்மனின் அருள் கிடைத்து நம் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் நிகழும். வாராகி அம்மனை மந்திரங்களின் மூலம் வணங்குவது மிகுந்த சக்தியை உண்டாக்கும். ஓம் கிரீம் வாராகி போன்ற மந்திரம் ஜெபித்து தினசரி பூஜையில் சேர்த்தால் பண நெருக்கடிகள் நீங்கும். வாராகி அம்மனை மகிழ்விக்க செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமைகளில் விரதமிருந்து பூஜை செய்து பிரார்த்தனை செய்தால் வாழ்வில் செல்வம் திரண்டு வரும். வாராகி அம்மன் விளக்கை ஏற்றி அதிகாலை நேரத்தில் வழிபட்டால் மிகுந்த சக்தி மற்றும் ஆன்மீக ஆரோக்கியம் கிடைக்கும். இரவு நேரத்தில் அமைதியான சூழலில் அம்மனை வழிபடுவது மன நிம்மதி மற்றும் நற்சக்தியை அதிகரிக்க உதவும். குறிப்பாக பூரம் நட்சத்திரம் வரும் நாளில் அம்மனை வழிபடுவது மிகவும் விசேஷமானது மற்றும் செல்வ வளத்தை கவரக்கூடியதாகும். வீட்டின் பூஜை அறையில் வாராகி அம்மன் போட்டோ அல்லது சிலை வைத்து தினமும் வழிபடுவதால் ஆன்மீக அமைதியும் செல்வமும் பெருகும். மற்றும் வடக்கு அல்லது கிழக்கு திசையில் படத்தை வைக்க வேண்டும். இது தீய சக்திகளை அகற்றி நல்ல சக்தியை அதிகரிக்கும்.
தொழில் நஷ்டம் மற்றும் பண சிக்கல்களை தடுக்க வாராகி அம்மன் சாந்தி ஹோமம் மிகவும் பயனுள்ளதாகும். ஒரு நல்ல புரோகிதர் வழிகாட்டுதலுடன் ஹோமத்தை நடத்தினால் தெய்வீக கிருபையும் பொருளாதார நிம்மதியும் கிடைக்கும். இதனால் வாழ்வில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் விரைவில் தீரும். வாராகி அம்மனை மனமுருகி வழிபட்டால் பணப்பிரச்சனைகள் தீர்ந்து செல்வம் பெருகும். அவளது அருளால் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் ஏற்படும். தினசரி பூஜை மற்றும் சரியான முறையில் வழிபாடு செய்தால் வாராகி அம்மன் அருள் பூரணமாக கிடைக்கும். நம்பிக்கையுடன் வாராகி அம்மனை வழிபடுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.